முழு மஹாபாரதம் தமிழில் திரு கிசாரி மோகன் கங்குலி அவர்களால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வரை ஆங்கிலத்தில் பெயர்க்கப்பட்ட தி மகாபாரதா புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்ப்பது திரு அருட்செல்வ பேரரசன் அவர்கள். முழு மகாபாரதமும் தமிழில் தற்போது இணையத்தில் தயாரிக்கப்படுகிறது. இப்பொழுது தொடர்வது ஜராசந்த வத பர்வ தொடர்ச்சி. தலைப்பு: அடப்பாவி நீயா அப்பாவி என்றான் கிருஷ்ணன். சபா பர்வம் பகுதி இருபத்தி இரண்டு. இந்த பகுதியின் சுருக்கம். தான் அவர்களுக்கு எந்த தீங்கும் செய்ததாக நினைவில்லை என்று ஜராசந்தன் கூறல். கிருஷ்ணன் சிறையில் அடைப்பட்டிருக்கும் மன்னர்களை குறித்து சொல்லல். மனித பலியை உலகம் கண்டதில்லை என்று கூறல். சத்திரர்களின் கடமையை ஜராசந்தன் நினைவூட்டல். மன்னர்களை விடுவிக்க முடியாதெனவும் மோதுவதற்கு தயார் எனவும் ஜராசந்தன் கூறல். இப்பொழுது சபா பர்வம் பகுதி இருபத்தி இரண்டை விரிவாக பார்ப்போம். ஜராசந்தன் சொன்னான், நான் உங்களுக்கு காயப்படுத்தும் செயலை எப்போதாவது செய்திருக்கிறேனா என்று என்னால் நினைவு கூற முடியவில்லை. கவனமாக எனது மனதில் நினைத்து பார்த்தாலும் நான் உங்களுக்கு என்ன காயம் செய்தேன் என்று அறிய முடியவில்லை. நான் உங்களுக்கு எந்த காயத்தையும் ஏற்படுத்தாத அப்பாவியாக இருக்கும்போது அந்தணர்களாகிய நீங்கள் ஏன் என்னை பகைவனாக கருதுகிறீர்கள்? எனக்கு உண்மையுடன் பதில் சொல்லுங்கள். அதுவே நேர்மையானவர்கள் நடந்து கொள்ளும் முறை. ஒருவரின் இன்பத்திற்கோ அறத்திற்கோ செய்யப்படும் தீங்கு வலி நிறைந்தது ஆகும். ஒரு அப்பாவி மனிதனின் இன்பத்துக்கோ அல்லது அறத்திற்கோ தீங்கு செய்யும் ஒரு சத்திரியன் பெரும் வீரனாகவும் அறவிதிகளை அறிந்தவனாகவும் இருந்தாலும் கூட பாவிகளுக்கு ஏற்படும் விதி போல அவன் வளமையில் இருந்து விழுந்து விடுவான். சத்திரியர்களின் வழிமுறைகளே மூன்று உலகிலும் நேர்மையானவை. உண்மையில் அறவிதிகளை அறிந்த மனிதர்கள் சத்திரிய வழிமுறைகளை புகழவே செய்கிறார்கள். எனது சத்திரிய வகைக்கான முறைகளை உறுதியான ஆன்மாவுடன் கை கொள்ளும் நான் எனக்கு கீழ் இருப்பவர்களை காயப்படுத்தியதே இல்லை. ஆகையால் இந்த குற்றச்சாட்டை நீங்கள் என் மீது வைத்தால் அது பிழையானது ஆகும் என்றான் ஜராசந்தன். அதற்கு கிருஷ்ணன் கூறினான், ஓ பெரும் பலம் கொண்ட கரங்களை உடையவனான ஜராசந்தனே, ஒரு குலத்தின் பெருமையை தாங்கி நிற்கும் ஒரு குறிப்பிட்ட தலைவருடைய உத்தரவின் பேரில் நாங்கள் உன்னை எதிர்த்து வந்திருக்கிறோம். ஓ மன்னா, நீ பல சத்திரியர்களை கைதிகளாக உனது நகரத்தில் வைத்திருக்கிறாய். இவ்வளவு பெரிய தீங்கு, அதாவது குற்றம் செய்திருக்கும் நீ எப்படி உன்னை அப்பாவியாக கருதி கொள்கிறாய்? ஓ ஏகாதிபதிகளில் சிறந்தவனே, அறம் சார்ந்த மன்னர்களுக்கு நீ எப்படி தீங்கு செய்யலாம்? ஓ மன்னா, பிற மன்னர்களை கொடுமையாக நடத்தி ருத்திர தெய்வத்துக்கு வேள்வியில் அவர்களை பலியிடப் போகிறாய்.
ஓ பிருகத்ரதனின் மகனே, உன்னால் இழைக்கப்படும் பாவம் எங்களையும் தீண்டலாம். நாங்கள் அனைத்து செயல்களையும் அறத்தன்மையுடன் செய்து வருகிறோம். நாங்கள் அறத்தை காக்கும் தகுதியுடனேயே இருக்கிறோம். கடவுளருக்கு மனிதனை பலியாக, அதாவது நரபலி கொடுக்கும் முறை எங்குமே காணப்படுவதில்லை. தெய்வமான சங்கரருக்கு மனிதர்களை பலியாக கொடுக்க ஏன் நீ நினைக்கிறாய்? உனது வகையான மனிதர்களை நீ, அதாவது வேள்வி பலியாக தகுதியுடைய மிருகங்களாகவே மதிக்கிறாய். ஓ ஜராசந்தா, உன்னை போல முட்டாள்களாக அல்லாமல் வேறு யாரால் இப்படி செயல்பட முடியும்? ஒருவன் எந்த சூழ்நிலையில் ஒரு செயலை செய்திருந்தாலும் அதற்கான கனிகளை அவன் நிச்சயம் அடைவான். ஆகையால் துயரில் இருக்கும் மக்களுக்கு உதவும் வகையில் எங்கள் குலத்தின் வளமைக்காக எங்கள் உறவினர்களை கொன்றவனான உன்னை நாங்கள் கொல்ல வந்திருக்கிறோம். சத்திரர்களில் உனக்கு சமமாக எந்த ஆண்மகனும் இல்லை என நீ நினைக்கிறாய். இது உனது பங்குக்கு நீ செய்த பிழையாகும். ஓ மன்னா, பெருமையுடைய ஆன்மாவும் தாய் தகப்பன் வழியில் மதிப்பும் கொண்ட எந்த சத்திரியன்தான் வெளிப்படையான சண்டையில் ஈடுபடுவதால் நிலையான நல்லுலக சொர்க்க வாழ்வை அடைய மாட்டான்? ஓ மனிதர்களின் காளையே, சத்திரியர்கள் விண்ணுலகை நோக்கமாக கொண்டு எப்போதும் தங்களை போரிலும் வேள்வியிலும் ஈடுபடுத்திக் கொண்டு முழு உலகையும் வெற்றி கொள்வார்கள். வேத கல்வி, பெரும் புகழ், ஆன்மீக நோன்புகள், போர்க்களத்தில் மரணம் ஆகிய செயல்கள் அனைத்தும் நல்லுலகை, அதாவது சொர்க்கத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். மற்ற மூன்று வழிகளில் நல்லுலகம் கிடைப்பது சந்தேகமாக இருந்தாலும் போர்க்கள மரணம் நிச்சயம் அதை தரும். போர்க்களத்தில் மரணம் என்பது இந்திரனின் அரண்மனையை அடைய வழியாகும். அது யுத்த மரணம் பல நல்ல தகுதிகளால் அருளப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகவே நூறு வேள்விகளை செய்தவனான இந்திரன் தனது குறிப்பிடும்படியான தகுதிகளுடன் இருந்து அனைத்து அசுரர்களையும் வீழ்த்தி அண்டத்தை ஆண்டு வருகிறான். பெரும் பலத்தால் கர்வம் கொண்டிருக்கிற மகத வீரனான உன்னை தவிர வேறு எவரிடம் பகைமை கொண்டால் கண்டிப்பாக நல்லுலகை அடைய முடியும். ஓ மன்னா, மற்றவர்களை மதிப்பு குறைந்தவராக நினைக்காதே. பராக்கிரமம் அனைத்து மனிதரிலும் இருக்கிறது. ஓ மனிதர்களின் மன்னா, உனது பராக்கிரமத்திற்கு சமமாகவும் மேன்மையாகவும் பல மனிதர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் அறியப்படும் வரை நீயே பராக்கிரமத்திற்காக அறியப்படுவாய். ஓ மன்னா, உனது வீரத்தை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியும். அதனாலேயே நான் இவ்வாறெல்லாம் பேசுகிறேன். ஓ மகத மன்னா, உனக்கு சமமானவர்கள் முன்னிலையில் உனது மேன்மையான நிலையையும் கர்வத்தையும் கைவிடு. ஓ மன்னா, உனது பிள்ளைகளுடனும் அமைச்சர்களுடனும் படைகளுடனும் சேர்ந்து யமலோகத்திற்கு செல்லாதே.
தம்போத்தவன், கார்த்தவீரியன், உத்திரன், பிருகத்ரதன் ஆகிய மன்னர்களும் மேன்மையானவர்களை அவமதித்ததற்காக தங்கள் படைகளோடு சேர்ந்து அழிவை சந்தித்தார்கள். உன்னிடம் கைதிகளாக இருக்கும் ஏகாதிபதிகளை மீட்கும் பொருட்டு வந்திருக்கும் நாங்கள் நிச்சயமாக அந்தணர்கள் என்பதை அறிந்து கொள். நான் ரிஷிகேஷன், சௌரி என்றும் நான் அழைக்கப்படுகிறேன். இந்த இரு வீரர்களும் பாண்டுவின் மகன்களாவர். ஓ மகதமன்னா, நாங்கள் உனக்கு சவால் விடுகிறோம். எங்கள் முன்பு நின்று சண்டையிடு. ஒன்று, ஏகாதிபதிகள் அனைவரையும் விடுவி, அல்லது யமனின் உலகத்தை சென்றடை என்றான் கிருஷ்ணன். அதற்கு ஜராசந்தன் கூறினான், ஒரு மன்னனையும் நான் வீழ்த்தாமல் அவனை கைதியாக நான் கொள்வதில்லை. என்னிடம் தோற்காத யாரை நான் இங்கே வைத்திருக்கிறேன்? வீரத்தை காட்டி மற்றவர்களை தனது ஆட்சிக்குள் கொண்டு வந்து அடிமைகளாக நடத்துவது என்பது சத்திரியர்கள் தொடர வேண்டிய கடமையாகும். சத்திரியர்களின் கடமைகளை உங்களுக்கு எடுத்துரைத்த இத்தருணத்தில் கடவுளுக்கு வேள்வியில் பலியாக கொடுப்பதற்காக பிடிக்கப்பட்ட இந்த ஏகாதிபதிகளை ஓ கிருஷ்ணா, இன்று பயத்தால் விடுதலை செய்வேனா? துருப்புகளுக்கு எதிராக துருப்புகளை வரிசைப்படுத்தி போரிடவா? அல்லது தனியாக ஒருத்தருக்கு ஒருத்தராக போரிடவா? அல்லது ஒரே நேரத்தில் இருவருக்கு அல்லது மூவருக்கு எதிராக போரிடவா? அல்லது தனித்தனியாகவா? எப்படி வேண்டுமானாலும் நான் தயாராக இருக்கிறேன் என்றான் ஜராசந்தன். வைசம்பாயனர் சொன்னார். இப்படி பேசிவிட்டு கடும் சாதனைகளை செய்த அந்த வீரர்களுடன் சண்டையிட விரும்பிய ஜராசந்தன் தனது மகன் சகாதேவனை அரியணையில் அமர்த்தினான். பிறகு, ஓ பாரத குலத்தின் காளையே, அந்த மன்னன் போரிடும் முன்னர் தனது தளபதிகளான கௌசிகன் மற்றும் சித்திரசேனனை நினைத்து பார்த்தான். இந்த இருவரைத்தான் ஓ மன்னா, இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் முன்பு மரியாதையுடன் அன்சன், திம்பகன் என்று அழைத்தார்கள். ஓ ஏகாதிபதி, அந்த மனிதர்களில் புலி உண்மைக்கு எப்போதும் தன்னை அர்ப்பணித்திருந்த தலைவன் சௌரி, அதாவது கிருஷ்ணன், மது என்ற அரக்கனை கொன்றவன். ஹலாதரன், அதாவது பலராமனின் தம்பி, புலன்களை தங்கள் முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் அனைத்து மனிதர்களிலும் முதன்மையானவன். மகத ஆட்சியாளனான ஜராசந்தன் பீமனாலேயே கொல்லப்பட வேண்டும். மதுவின், அதாவது யாதவர்களின் வழித்தோன்றல்களால் கொல்லப்படக்கூடாது என்ற பிரம்மனின் கட்டளையை நினைத்து பார்த்த பெரும் பலம் கொண்ட புலியின் வீரத்தை கொண்ட வீரனான கிருஷ்ணன், கடும் பராக்கிரமம் கொண்ட அந்த போர் வீரனான கிருஷ்ணன் தானே மன்னன் ஜராசந்தனை கொல்ல விரும்பவில்லை என்றார் வைசம்பாயனர். இத்துடன் சபா பருவம் பகுதி இருபத்தி இரண்டு நிறைவடைகிறது.